ஓம் நமச்சிவாயா. PASHU TAMIL ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். ஒருவரின் பிரச்சனைக்கு தீர்வு எப்பொழுது ஏற்படும், அதை ஜோதிட ரீதியாக எப்படி நாம் அறிந்து கொள்வது? இதற்குத்தான் பாவத்துள் பாவம் என்பார்கள். ஒருவருக்கு எந்த பாவம் பிரச்சனையோ அதே அளவு பாவத்திற்கு உள்ள வீடே அவருடைய பிரச்சனைக்கு தீர்வாகும். உதாரணத்திற்கு ஒருவருக்கு ஐந்தாம் பாவமான புத்திர பாக்கியம், பூர்வ புண்ணிய சொத்துக்களில் பிரச்சனை, பெற்ற பிள்ளைகளால் கல்வியில் சில தடுமாற்றங்கள். இதற்கு ஐந்திற்கு ஐந்தாம் இடமான, அப்ப ஐந்திற்கு ஐந்தாம் இடம் என்பது அவருடைய ஜாதகத்தில் பத்தாம் பாவத்திற்கு வரும். அப்ப அந்த பத்தாம் பாவத்திற்கு அந்த கோச்சார கிரகம் பயிற்சி ஆகும் பொழுது அவருக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை அடைவார். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஜாதகர் ஒரு கேள்வி எழுப்பும் பொழுது அவருக்கு நாம் சொல்ல வேண்டிய பதில், நான்காம் பாவம் வீட்டை பற்றி கேட்கிறார் என்றால் அவருடைய ஜாதகத்தில் நான்காம் பாவ அதிபதி நான்குக்கு நான்காம் இடமான எட்டாம் வீட்டிற்கு செல்லும் பொழுது அந்த ஜாதகருக்கு பிரச்சனை தீர்வு ஏற்படும் என்றால் நிச்சயம் நடக்கும். என் இனிய பசு தமிழ் ஜோதிட நேயர்களே, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்கவும். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.